வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் ஐம்பத்தி மூன்று. குருடன் மனையாள் அழகும் இருள் தீரக் கற்றறிவு இல்லான் கதழ்ந்துழையும் பற்றிய பண்ணின் தெரியாதான் யாழ் கேட்பும் இம்மூன்றும் எண்ணின் தெரியா பொருள். விளக்கம்: பார்வையற்ற மனிதருக்கு தன் துணையின் அழகும் நூலை கற்று பொருளை அறியாதவன் சொல்லுகின்ற சொல்லும் ஸ்வரங்களை அறியாதவன் யாழின் இசையை கேட்டு ரசிப்பதும் ஆராய்ந்து பார்த்தால் யாருக்கும் பயன்படாது. ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையிற் பேதையார் இல். கற்பதும் கற்றதை அறிவதும் அதற்கேற்ப வாழ்வதும் அறியாதவர் பேதையர் என்றே அறியப்படுவார் என எடுத்துச் சொல்கிறார் திருவள்ளுவர். சிறு வயது முதலே வாசிப்பதை வழக்கமாக கொண்ட மனிதர் அவர். பொருட்களை பொட்டலமாக கட்டி வரும் காகிதத்தை கூட வாசித்த பின் தான் எடுத்து போடுவார். இப்படிப்பட்டவர் வீட்டில் எத்தனை புத்தகங்கள் இருக்கும் எண்ணி பாருங்கள். நூல்கள் திருவிழா, புத்தக கண்காட்சி என்று எது வந்தாலும் அங்கு சென்று புத்தகங்களை வாங்கி சேகரிப்பது இவருக்கு பிடித்தமான ஒன்றாக இருந்தது. மணமுடித்து வந்த இவர் மனைவியோ இவருக்கு நேர் எதிர். தொலைக்காட்சியும் அலைபேசியுமே அவள் பொழுதுபோக்கு. அது மட்டுமல்லாமல் இவரை பார்த்து என்ன இப்படி புத்தகங்களை சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் என்று கேலி வேறு பேசுவாள். வாசித்துப்பார், உனக்கு அதன் அருமை புரியும் என்று எடுத்துச் சொன்னாலும் கூட புத்தகத்தை எடுத்து புரட்டி கூட பார்க்க மாட்டார். கல்லூரி படிப்பு வரை படித்திருந்த தன் மனைவி அதற்கு மேல் தன் அறிவை வளர்க்காமல் இப்படி தொலைக்காட்சி, அலைபேசி என்று பொழுதை கழிப்பது இவருக்கும் வருத்தம்தான். ஆனால் என்ன செய்வது, சொன்னாலும் புரிவதில்லை அவளுக்கு. அவர் மனைவி கருவுற்றிருந்த சமயத்தில் இவர் பொறுமையாக தன் மனைவியிடம், இது போன்ற நேரத்தில் புத்தகத்தை வாசி, அது உனக்கு மட்டுமல்ல நம் பிள்ளைகளுக்கும் நல்லது என்றார். நான் வாசிப்பதால் வயிற்றில் இருக்கும் பிள்ளை எப்படி பயனடையும் என்ற அவளின் கேள்விக்கு இவர் சிரித்துக்கொண்டே, உண்பது உன் வாய், மெல்வது உன் பல், சுவைப்பது உன் நாக்கு, அதன் சக்தி வயிற்றில் வரும் உன் பிள்ளைக்கு போய் சேருகிறதல்லவா? அதுபோல்தான் நீ ரசித்து உணர்ந்து புரிந்து வாசிப்பதும் நிச்சயம் வயிற்றில் வரும் பிள்ளைக்கு போய் சேரும் என்றார். வாசிப்பின் வலிமையை அவர் மனைவிக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. தெளிந்து கற்கும் கல்வி மனதையும் தெளிய வைக்கும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.